நாரத முனிவர் ஒரு முறை காட்டுப்பகுதி வழியா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அவர் தான் மூன்று உலகங்களுக்கும் போயிட்டு வரவராச்சே. அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு புதுவிதமான பழம் ஒன்று கிடைக்குது. இது வரைக்கும் அந்த பழத்தை அவர் பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் கிடையாது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, மூன்று உலகங்களுக்கும் நம்ம போயிட்டு வரோங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பழத்தை நம்ம பார்த்ததே இல்லையே, இது சாப்பிடக்கூடிய பழமா? அப்படி சாப்பிடக்கூடிய பழமா இருந்தால் இதை சாப்பிட்டா என்ன ஆகும், இதோட ருசி எப்படி இருக்கும் அப்படின்னு பல எண்ணங்கள் அவருடைய மனசுல வர ஆரம்பிச்சிருது. சரி, இதை நினச்சி நம்மளே எதுக்கு குழம்பிக்கணும், இதை பற்றி நம்ம நாராயணர்கிட்டே கேட்போம் அப்படின்னு உடனே அங்கேருந்து வைகுண்டத்துக்கு புறப்பட்டுட்டாரு. அங்கே போனதும் நாராயண நாராயண அப்படின்னு பணிவாக ஒரு வணக்கத்தை நாராயணருக்கு வைக்கிறாரு நாரதர். உடனே நாராயணரும் சிரிச்சுக்கிட்டே, என்ன நாரதா, காரணம் இல்லாமல் வந்து வரமாட்டியே, இப்போ என்னை பார்க்க வந்திருக்கேன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே நாரதர் சொல்கிறாரு, ஐயனே, உங்களை பார்க்கறதுக்கு காரணம் வேணுமா? உங்களை பார்க்கறதே பெரும் பாக்கியம், அதுவே எனக்கு வாழ்நாள் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ அதை நீங்கள் தான் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நாராயணர் வந்து சொல்ற, சரி என்ன சந்தேகம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. தன்கிட்ட இருந்த அந்த வினோதமான புது பழத்தை வந்து நாராயணர்கிட்ட காட்டுறாரு நாரதர். இதை காமிச்சிட்டு கேட்குறாரு, ஐயனே, இந்த பழம் என்ன பழம்? இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பழத்தை நான் பார்த்ததே இல்லை, இதோட ருசி எப்படி இருக்கும், இதை சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடிய பழம்னா இதை சாப்பிட என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது சாப்பிட்டா என்ன நற்பலன் கிடைக்கும்னு கேட்குறாரு. உடனே நாராயணர் சொல்கிறாரு, இதுதான் ருத்ராட்ச பழம். நாரதர் கொஞ்சம் ஆச்சரியமா பார்க்குறாரு, ருத்ராட்ச பழமா, இதை நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நாரதருக்கு நாராயணர் வந்து விளக்குறாரு. ஒரு முறை திரிபுராசுரன் அப்படின்னு மூன்று அசுரர்கள் இருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஆமா ஐயனே, அவங்க செஞ்ச தொந்தரவு தான் தாங்காம தேவர்கள் உங்ககிட்ட வந்து உதவி கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் சொல்றாரு. ஆமா, திரிபுராசுரன்னு மூன்று அரக்கர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க மூன்று அரக்கர்களும் பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தாங்க. எதுக்காக? எப்ப பாரு போரோ சண்டையோ வந்தா அதுல தேவர்கள் தான் வெற்றி பெறாங்க, அசுரர்களுக்கு வெற்றி இல்லை, ஆனா எங்களுக்கு வெற்றி வேணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் பிரம்மதேவரை நோக்கி அவங்க இருந்தாங்க. அதனுடைய பலனா பிரம்மதேவனும் அவங்க முன்னாடி காட்சி தந்தாங்க. காட்சி தந்ததோடு மட்டும் இல்லாம மூன்று அரக்கர்களுக்கும் தனித்தனியா மூன்று நகரங்களை அமைச்சு தந்தாங்க. ஆமாவா? அந்த நகரங்கள் வந்து பக்கத்து பக்கத்துல இல்லாம ஒன்றன் மேல ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருந்தது. இந்த மூன்று நகரங்களும் ஒன்று சேரும்போது இந்த மூன்று அரக்கர்களும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அவங்க தான் திரிபுராசுரர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க.
அவங்களுக்கு வரம் கிடைச்சதும் அவங்களுடைய ஆணவமும் திமிரும் ரொம்பவும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. யாருக்கும் நல்லது செய்யலைனாலும் கெட்டது நினைக்க கூடாது இல்லையா? அவங்க உடனே மக்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. மக்கள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாருக்கும் அவங்களால தொந்தரவு தான் ஏற்பட்டுச்சு. அவங்களுடைய தொந்தரவு தாங்காம தேவர்கள் எல்லாரும் நாராயணர்கிட்ட தான் போய் முறையிட்டு இருக்காங்க. உடனே நாராயணர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த திரிபுராசுரனை அழிக்கிற சக்தி சிவபெருமானுக்கு தான் இருக்கு அப்படின்னுட்டு சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டிருக்காங்க. சிவபெருமானும் பல வருடங்கள் அவருடைய 3 கண்கள், அதாவது நெற்றி கண்ணையும் சேர்த்து கண் இமைக்காமல் என்ன பண்ணியிருக்காரு, பல வருடங்கள் தியானம் பண்ணியிருக்காரு. தியானம் பண்ணதோட பலனா அவருக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் கிடைச்சிருக்கு. அந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை பிரயோகம் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அவர் 3 கண்களையும் வந்து திறந்தே வச்சு தியானம் பண்ணார் இல்லையா, அதோட சக்தியால் அந்த 3 அரக்கர்களும் 3 உலகம், அந்த 3 நகரங்களும் ஒன்றாச்சு. உடனே 3 அரக்கர்களும் ஒரே அரக்கனாகி திரிபுராசுரன் ஆனாங்க. அந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை வச்சு சிவபெருமான் அவங்கள அழிச்சிடுறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க அரக்கனை அழிச்சாச்சு, எல்லாருக்கும் வந்து சந்தோஷம்தான், எல்லாருக்கும் நல்லது நடந்தாச்சு. ஆனால் இத்தனை வருடங்களாக சிவபெருமான் தன்னுடைய 3 கண்களும் இமைக்காமல் இருந்ததுனால கண்ணை மூடினதும் அந்த கண்ணுல இருந்து கண்ணீர் துளிகள் விழுந்துச்சு. அந்த கண்ணீர் துளிகள் என்னாச்சுன்னா பூமியில ஒரு இடத்துல விழுந்தது. அந்த கண்ணீர் துளிகள் தான் ஒரு மரமாக, ஒரு விருட்சமாக வளர்ந்துருக்கு. அதுதான் ருத்ராட்ச மரம். அதனுடைய பழத்தை தான் இப்போ நீங்கள் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நாரதருக்கு சொல்கிறாரு. ஆமாம், இப்படி தான் ருத்ராட்சம் பிறந்த கதை. இதுக்கப்புறமா சரி, ருத்ராட்சம் பிறந்தாச்சு, ருத்ராட்சத்தோட என்ன அவ்வளோ என்ன பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு நிகழ்வும் நடந்தது. ஒரு முறை எல்லா தேவர்களும் வந்து நாராயணருக்கு பொன், பொருள், செல்வங்கள்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து பரிசாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, நாராயணருக்கு இந்த ருத்ராட்சத்தை தான் பரிசாக கொடுத்தாரு. ருத்ராட்சம் என்ன அவ்வளவு பெருசா அப்படின்னு மகாலட்சுமி தேவியாரும் வந்து எல்லாரும் எவ்வளவோ செல்வங்களை கொடுக்குறாரு, ஆனால் இந்த சிவபெருமான் மட்டும் எதுக்காக நமக்கு ருத்ராட்சத்தை கொடுக்கணும், இதுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கா அப்படின்னு சந்தேகமாக நாராயணரை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு நாராயணர் சொல்கிறாரு, இந்த செல்வங்கள் அனைத்தையும் ஒரு தட்டில் வச்சு ருத்ராட்சத்தை மறு தட்டில் வச்சா ருத்ராட்சம் இருக்க தட்டு தான் ரொம்பவும் பலமாகவும் விலை மதிப்புள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை துலாபாரத்தில் வச்சு செஞ்சும் காட்டுறாங்க மகாலட்சுமி தேவியாருக்கு. இப்போ தான் அவங்களுக்கு அதோட அருமை புரியுது. ஆமாம், குபேரன் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னிடம் இருக்க எல்லா செல்வங்களையும் சேர்த்தா கூட இந்த ருத்ராட்சத்துக்கு ஈடாகாது. அது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சம் அணிகிறவங்கள சிவபெருமான் அவங்களுடைய சந்ததியினர்.